இப்போ இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்னு இருக்கு இல்லைங்கய்யா, நீர், நெருப்பு வந்து திருவண்ணாமலை, க- காத்து காளாஸ்திரின்ட்டு.
ஆமா,
இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்துட்டு அமைச்சு வந்துட்டு இந்த சாதாரண மக்கள் அறியறதுக்கா, இல்லைன்னா உண்மையாவே அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்ல வந்துட்டு சக்தின்றது இருக்கா?
மகான்கள் அமைச்சாங்க.
ம்.
பஞ்சபூதம் தான் உலகம், பஞ்சபூதம் தான் மனிதன், பஞ்சபூதம் தான் உயிரினங்கள். இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு பொருள் ஒன்னொன்னு சார்ந்து வாழுது. அஞ்சு பொருளும் எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனா தனியா ஒரு பொருளை சார்ந்து எல்லா பொருளும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமா வாழுது. அது என்னன்னு ஞாபகம் இருக்குதா?
ம்.
இருக்குதா?
நீர் வந்து காற்றுல.
மரம் செடி கொடியெல்லாம் நீரை சார்ந்துக்குது. ஆனா அஞ்சு பஞ்சபூதமும் இருக்குது அதுல.
ம் ம் ம்.
அதுக்கு முக்கிய இடம் நீர்.
நீர்,
மனிதன் வந்து அஞ்சு பஞ்சபூதமும் இருக்குது. ஆனா முக்கிய பொருள் காத்து.
காற்று.
மண்ணு கல் மலையெல்லாம் இருக்குது. முக்கிய பொருள் அஞ்சு பஞ்சபூதம் அதில் எங்குது. ஆனா முக்கிய பொருள் நெருப்பு அதுக்கு
ம்.
இல்லையா?
ம்.
எல்லாத்துலேயும் அஞ்சு பஞ்சபூதங்கள் இருக்குது. ஆனா அதை ஏற்கிற பொருள் முக்கியமா ஒரு ஒரு பொருள் இருக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும்.
ம்.
அந்த மாதிரி அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் இந்த உலகத்தை இயக்குது. கடவுள் இயக்கல.
ம்.
கடவுள் வந்து அஞ்சு பஞ்சபூதத்தை உருவாக்கி விட்டுட்டாரு.
ம்.
அந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் உலகத்தை இயக்கிக்கினது. கடவுளுக்கும் உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லாதது. அப்படி அஞ்சு பஞ்சபூதங்களினுடைய என்ன அந்த அஞ்சு பஞ்சபூதம்னு சொன்னா அது தெரியணும் இல்லை மனுஷனுக்கு.
ஆமா,
அஞ்சு பஞ்சபூதம் அஞ்சு பஞ்சபூதம்னா எதுன்னு தெரியும்? தெரியாது.
தெரியாது.
அப்ப அஞ்சு பஞ்சபூதம்னா எதுன்னு தெரியணும் மனுஷனுக்கு. அப்போ காளாஸ்ரீனா காற்று, திருவண்ணாமலைன்னா நெருப்பு, திருவனைக்காவல்னா நீர், திரு சிதம்பரம்னா ஆகாயம் இல்லையா?
ம்.
அப்போ அஞ்சு பஞ்சபூதங்கள் தெரியுது மனுஷனுக்கு. அப்போ உலகத்தையும் அந்த அஞ்சு பஞ்சபூதம் தான் இயக்குது, நம்மளையும் அஞ்சு பஞ்சபூதம் தான் இயக்குது. தெரியறதுக்காக மகான்கள் கோவில்களை அமைச்சாங்க.
இதுல திருவண்ணாமலை மட்டும் ஏன் ஐயா முக்தி ஸ்தலம்ன்ட்டு சொல்லி அஹ், ரொம்ப இது
எது இது முக்தி ஸ்தலம் இல்லை?
இல்லை, எல்லாத்துக்குமே இருக்காது. திருவண்ணாமலை மட்டும் நிறைய பேசப்படுறது.
எல்லா ஸ்தலமும் முக்தி ஸ்தலம் தான். ஆனால் திருவண்ணாமலைக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன திருவண்ணாமலைக்கு சிறப்புன்னா, உலகத்தில் உள்ள எவன் மகான் ஆனாலும் திருவண்ணாமலை போகாம மகான் ஆக முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா, மகான்ன்றவன அவன் நெருப்பு வடிவமா மாறணும். மாறினால்தான் மகான் ஆக முடியும். அவன் காற்று வடிவமாவோ நெருப்பு நீர் வடிவமாவோ மண் வடிவமாவோ இருந்தால் மகான் ஆக முடியாது. அதனால திருவண்ணாமலையினுடைய மண்ணு வந்து கந்தக பூமி, அதுக்கு மகான்கள் போனோம். ஆனா முக்தி தலம் திருவண்ணாமலையை நினைச்சிட்டா முக்தி கிடைக்கும் அப்படின்னா திருவண்ணாமலை கோயிலை சுத்தி ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான், போறவன் மட்டும்தான் இருப்பான். இந்த மாதிரி தான் ஏமாறக்கூடாது ஆன்மீகத்துல.
ம்
திருவண்ணாமலையை பார்த்தா முக்தி, திருவண்ணாமலையில இருந்தா முக்தின்னா அங்க ஜனம் இருக்குமா? அதான் முக்தி அடைஞ்சிட்டானே, ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான்.
சரி சரி.
நம்மள மாதிரி போய் பார்த்துட்டு வர மட்டும்தான் இருப்பான். அங்க கடை கிடை ஹோட்டலு கிட்டல எதுவும் இருக்காது. கோடி கணக்கில் உட்காந்துக்கிறான். திருவண்ணாமலைக்கு நான் போகும்போது குறிக்காக்கா கூட இருக்காது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. இன்னைக்கு தி திருவண்ணாமலை மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட், அந்த மார்க்கெட்டில் தான் நான் வேலை செய்திருந்தேன் டெய்லர்களில். இன்னைக்கு மார்க்கெட்டிங் காணும் ஒன்றும் காணும், எல்லாம் காம்ப்ளெக்ஸாக தான் நிற்கிது. கோவிலில் எந்த நேரமும் ஜனம். அப்போ முக்தி அடைஞ்சிருந்தாங்க எப்படி ஜனம் இருப்பான்? முக்தின்னா பிறவா நிலை தானே. அப்போ திருவண்ணாமலையிலெல்லாம் முக்தி அடைஞ்சிருந்தா அங்கே யாருமே ஜனம் இருக்கக்கூடாது, எப்படி இருக்கிறான்? இது வந்து மனுஷனுடைய மனசு ஆறுதலுக்கு சொல்ற விஷயம், நிஜத்துக்கு இல்லை. இந்த அந்தமா இருக்கிறாங்க பாரு, அவங்க அக்கா பொண்ணு தான் அங்கே குத்துக்குது. அந்தம்மா இருபது வாட்டி போய் வந்தாங்க. யாராவது முக்தி அடைஞ்சாலும் ரெண்டு பேர்ல பார்த்தா ஒருத்தரும் முக்தி அடையல, இங்கே தான் மோச்சம் மொல்ல கட்டிங்கிறாங்க என்கிட்ட. அதனால இந்த முக்தி மோட்சம்னு வாயில பேசுற விஷயம் இல்லை சாமி. முக்தி அடையணும்னா நீ உலகத்துல மறந்து உன்னோட உறவாடி நிற்கணும். உலகத்தோட உறவாடினா முக்தி மோட்சத்துக்கு வழியே கிடையாது.
இந்த ஆன்மீக பாதையில் வரும்போது நம்ம வந்து நம்ம உள் ஒளி ஆன்ம ஒளி பார்க்குறோங்க ஐயா.
சரி,
ஸோ இப்போ சராசரி மனிதனாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது கிடைக்குமா?
கிடைக்குதா? வீட்டுல விளக்கு கொளுத்தி வச்சுக்கிறாங்கல்ல, என்ன
அது வெளியில்.
அதை தான் அவங்களால முடியும். அந்த ஒளியை தான் நீ கொளுத்தாமைய பார்த்துன்னுக்கிற.
ஆமாம்
நீ கொளுத்தாம பார்க்குற, அவங்க கொளுத்திட்டு பார்க்குறாங்க. நீ கஷ்டப்பட்டதனுடைய பலனு கஷ்டப்படாதனுடைய பலன் அது. ஆனா ரெண்டு பேரும் ஒளியை தான் பார்த்து கும்பிட்டுன்னுக்கிறீங்க இல்லையா? பேரொளி உனக்குள்ள இருக்குது.
ம்
அது நீ வெளியே போய் அங்கே ஆகாயத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ உன்னை நீ எவ்வளோ பெரிய ஒளியாக இருக்கிறேன்னு அப்போ தெரியும்.
ஆமாம்.
இந்த இந்த தீப ஒளியில அங்கே ஒன்றுத்துக்கு உதவாது. ஆனால் இது அடையாளம், நிஜம் வேறு. அதை தான் மகான்கள் ரெண்டாக காட்டி வச்சாங்க. அடப்பாவி இது ஒரு அடையாளங்கிறதா, இதே உண்மை உனக்குள்ளே இருக்குதுடான்னு காட்டி வச்சாங்க. உண்மையை தேட முடியாதோ அதை கொளுத்தின்னுக்கிறான். உண்மையை தேட தெரிஞ்சும் அவனுக்குள்ளே கொளுத்தின்னுக்கிறான்.
குத்து விளக்கு வருது இல்லை, அஞ்சு முகம் வச்சு.
ஆமாம்.
அந்த விளக்குனுடைய அர்த்தமே என்ன தெரியுமா? விஸ்வாமித்திரன்னு அர்த்தம்.
ம் ம்.
என்னது?
விஸ்வாமித்ரர்.
விஸ்வாமித்திரன்னு அர்த்தம். விஸ்வாமித்திரர் காஞ்சிபுரத்தில் தன்னுடைய உடலையே குத்து விளக்காக்கி கொளுத்தி ரத்தத்தை எண்ணெய் ஆக்கிட்டாரு.
ம் ம்.
கோபம் வந்து சிவபெருமான் மேலே. அப்புறம் இந்த பொம்பளை தான் பார்வதி தான் பார்த்தீங்கன்னா, ஐயோ அவ்வளோ பேர் பக்தன் இப்படி சாவறான், நீ கம்மனுக்கிறியன்னா, அப்புறம் உன்னை இனிமேல் உலகம் ஃபுல்லாக வச்சு உன்னை கும்பிடுவாங்கடா, நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் உன்னை வச்சு கும்பிடுவாங்கடா, ஏன்னா நீ தண்ணியே தான் கொளுத்தி காட்டினி எங்கிட்ட அப்படின்னு குத்து விளக்காக்கி இன்னைக்கு உலகத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட குத்து விளக்கு கொளுத்தின்னு இருக்கிறான் தெரியுமா? அது மாதிரிலாம் இருக்குது.
ஆண்கள் இருக்கோம், பெண்கள் இருக்கோம். பெண்களுக்கு குழந்தையிலேருந்து பிறக்குறாங்க. குழந்தையில பிறந்து ஒரு அஞ்சு வயசு போனால் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, நீ பார்த்து போ, யாரோடையும் பேசாத அப்படின்னு வளர்க்குறாங்க. திருப்பி ஏஜ் அட்டன் பண்ணோடனே அங்கே போகாது இங்கே போகாதுன்னு. திருப்பி கல்யாணம் முடித்தோடனே அந்த குழந்தை பிறக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க கேட்குறாங்க, இது நான் செய்த பாவமா இந்த இவ்வளோ கஷ்டப்படுறதெல்லாம், அடுத்து வீட்டு வேலை பார்க்குறது, புருஷனுக்கு துணியை வச்சு போடுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிருக்கோம், இது நாங்கள் செய்த பா பெண்கள் செய்த பாவமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க பெரிய பொக்கிஷன்னு அவங்களுக்கு தெரியாமே பேசுகிறாங்கய்யா. இது என்னையா அது பொருள்?
பெண்கள் பிறவின்றதை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். அது ஒரு புனித பொருள்ன்ட்டு.
ம்
பெண்களா பிறந்ததே புண்ணியம்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா ஒரு தாய்மைன்றதை ஒரு ஆணால் அடைய முடியாது. அடைய முடியுமா?
ம் ம் முடியாது.
முடியுமா? அப்ப யாரால முடியும்?
பெண்களாக தான்.
பெண்களால் தான். அப்ப பெண்களால் தான் இந்த உலகம் இருக்குதுன்றது புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
இதை விட ஒரு பெரிய பொக்கிஷம் வேற என்ன வேணும் பெண்களுக்கு? ஆனால் பெண்களை ஏன் தனிமையில போகக்கூடாது? ஏன் போனா யாருன்னா கூட போறோம் அப்படின்னா, ஒரு ஆணு மொத்த துணி அவுத்துட்டு ரோட்ல கோமணம் கட்டின்னு போவோம், பெண் போக முடியுமா?
ஆ போகும்.
ஏன் போகக்கூடாது? அதுவும் ஒரு உருவம் தானே, ஏன் போகக்கூடாது? இதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்க. பெண்ணுடைய உடல் அமைப்பு வேற, ஆணுடைய உடல் அமைப்பு வேற. பெண்ணுடைய உடல் அமைப்பு காந்த மாதிரி, எதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு.
ம்
ஆணுக்கு அந்த தன்மை இல்லை. அதனால அதுக்கு பாதுகாப்பு அவசியன்றதுக்காக தான் ஒரு பெண்ணு போனா ஒரு தாய் கூட போறது, ஒரு பெண்ணு போனா சகோதரன் கூட போறது, ஒரு பெண்ணு போனா தந்தை கூட போறது. இது காவல் விடுறான். இது கல்யாணம் ஆகிற வரைக்கும். கல்யாணம் ஆன மண்ண கணவன் கூட போறான். அப்போ ஒரு பெண்ணுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு துணை அவசியம். ஆணுக்கு அந்த துணை தேவையில்லை. அதனால அவன் எங்க வேணா போவான், எங்க வேணா வருவான், என்னத்துக்கு வேணா சுத்திட்டு வருவான். ஏன்னா அவனுக்கு ஆபத்து அவ்வளவு சீக்கிரம் வராது, பெண்ணுக்கு ஆபத்து வந்துடும். அதனால பாதுகாப்பு அவசியம். அதனால இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வைக்கும்போது பெருமைப்படணும். இப்போ ஒரு நூறு சவரம் வச்சுட்டு அது யாரும் இல்லாத விட்டா என்ன ஆகும்?
அனாதையாக போகும்.
அனாதையை போடுமா, அவன் கொள்ளடிச்சு போடுவான்.
ஆ கொள்ளையடிச்சு போகும்.
அப்போ அதை சுத்தி ரெண்டு காவலாளி போட்டா அது யாருக்கு பெருமை?
நகை வச்சிருக்கவங்களுக்கு தான் பெருமை, நகைக்கு பெருமை.
நகைக்கு பெருமை. நகை வச்சுக்கிறனுக்கு பெருமை இல்லை, நகைக்கு பெருமை. பாரு எனக்கு எவ்வளவு பாதுகாப்புக்கிறான் பாருன்னு. அது மாதிரி பெண்ணுன்ற தங்கம் மாதிரி அவளுக்கு பாதுகாப்பு தான் இவ்வளவும். அது பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
அவங்களுக்கு நோய் வர்றது இல்லைங்க. நோயெல்லாம் வர வர அவங்களுக்கு அதை ஃபீல் ஃபீலிங் அதுதான் அவங்களுக்கு வருது.
அது எல்லாருக்கும் வரும். நோயா வராதவன் யார்? ஆம்பளைக்கு எல்லாம் நோய் வர்றது இல்லையா?
இல்லை அவங்க அப்படிதான்,
ஆம்பளை எல்லாம் கை காலெல்லாம் குறைஞ்சி போய் கட்ட வரலாம் கட் பண்ணி விட்டு வச்சுக்கிறான்னு என்ன பண்றது?
இல்லை அவங்களுக்கு அப்படிதான்.
நோய் எல்லாருக்கும் வரும். அவங்க ஃபீல் பண்ற தேவையற்ற ஃபீலிங்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாது, உண்மைக்கு பதில் சொல்லணும்.
ம் ம்
நோய்ன்றது மனித உடல்ல எல்லாருக்கும் வரும். அந்த தாய் தகப்பனுடைய விந்தை பொறுத்துக்குது, அது அவனுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்து இருக்குது. நோய் வராத ஒரு மனிதன் உலகத்துல இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோய் வரும். அதுவும் இந்த காலகட்ட சாப்பாட்டுல கண்டிப்பா நோய் வரும், எவ்வளவு ஒழுக்கமானவனா இருந்தாலும். ஏன்னா சாப்பாட்டிலேயே விஷம் கலந்துருக்குது. முன்னெல்லாம் கட்டை போட்டு அடுப்புல சோறாக்குவாங்க.
ம்
அது மனிதனுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், அவன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இப்போ கேஸ் போட்டு இண்டலன்ல சோறாக்குறான். அதனுடைய விளைவு என்னாகும்? நோயை உண்டாக்கிடும். ஆனா அவசரத்துக்கு அது தேவைன்றான். அதே நேரத்தில் ஆறு மாசம் பயிர் வளர்த்தான். அவன் நடந்து போனா அவன் தலை வரைக்கும் இருக்கும் உயரம். இன்னைக்கு காலு கட்டை வரல வரைக்கும் கூட பயிர் வரல, மூணு மாசத்துல அறப்பா இருக்கிறான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ நோயத்தான் உண்டாக்கும் இன்னைக்கு இருக்கிற தானியம். அன்னைக்கு இருந்த தானியம் எல்லாம் பலத்தை உண்டாக்குச்சு. அதனால நோய் இல்லாத மனிதன் யாரும் இல்லப்பா. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நோய் இருக்கும். எல்லா நோயும் இல்லைன்னா மனநோயாவது ஒண்ணு இருக்கும்.
அன்பே சிவம் மனமே குரு என்று ஐயா உறுத்திய வார்த்தைகளை நம்ம அன்போடு உச்சரிப்போம் தினமும். இதுதான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வார்த்தைகள் எப்போதும் உச்சரித்தே கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நம்ம ஐயா பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஐயாவுடைய மறு உருவம், ஐயா கொடுத்த நம்மளுக்கு பொக்கிஷம். இவர் வேற யாரும் இல்லை, ஐயா விட்டு சென்ற செல்வம். அவரை ஒவ்வொரு நிமிஷமும் ஐயாவுடைய வடிவில் தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த ம ஐயாவே வந்து நேரில் வந்து நமக்கு அருள் வாக்க சொல்கிற மாதிரி இருக்கு. ஐயா எங்கும் இல்லை என்று நீங்கள் நினைக்கவே கூடாது. ஐயா விட்டு சென்ற செல்வம் இவர், அவர் ஏற்றி வச்ச அருள் ஜோதி இவர், அவருடைய உயிர்.
இதுதான் நம்ம இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். ஐயா இல்லையே, நமக்கு அந்த வார்த்தை டவுட்டு கேட்க முடியலையே நீங்கள் நினைக்கவே கூடாது. எது கேட்டாலும் ஐயா சொல்லுவதற்கு நமக்காக கடமைப்பட்டிருக்கிறார். அதுக்காகவே ஐயா நம்மளுக்காக உருவாக்கி விட்டு போயிருக்கிறார். இதனால் அந்த ஐயாவை நம்ம நேரில் பார்க்கின்றோம். அந்த அருள் தரு ஜோதியை நம்ம நேரில் பார்க்கின்றோம். ஐயாவுடைய மறு உருவம் இவர். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஐயா பேசுவதை, அவர் பார்ப்பதும் அவர் உட்கார்ந்து இருப்பதும் ஐயாவை நம்ம நேரில் காண்பதை போல நமக்கு ஒரு காட்சி, நம்ம கண்களுக்கு இன்ப காட்சி இது. அந்த ஜோதியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயானுடைய உருவம்தான் இது. அவர் விட்டு சென்ற அந்த உயிர் தான் இவர். ஐயா நம் கூட தான் இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோடு தான் வாழ்கிறார். நம்மளை விட்டு எங்கும் செல்வது இல்லை. ஐயா சொல்வார், ஒவ்வொரு நாளுக்கும் சொல்வார், எப்போதும் நீதான் அது, நீதான் அது, உன் புள்ள யாரு அப்படின்னு கேட்பார். அதுக்கு சாட்சியே ஐயா தான். அவர் விட்டு சென்ற உயிர் இது. நமக்காக விட்டு போயிருக்கார், நமக்காக அருள் வாக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார். இது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ நம்மளுக்கு ஒரு அற்புதம். இந்த மாதிரி ஒரு அற்புதம் நம்மளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் இவர் பேசும் அந்த டவுட்டை ஐயா கேட்கும்போது நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம ஐயா பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். உங்களுடைய நாணத்துக்கும் உங்களுடைய அறிவுக்கும் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம், தயங்காமல் வந்து கேட்கலாம். ஐயா கிட்ட எப்படி நீங்கள் கேட்பீங்களோ அதே மாதிரி இவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அதனுடைய ஜோதி வடிவமாக தான் இவர் அமர்ந்திருக்கிறார். அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலை கொள்ளவே வேண்டாம். எப்போதும் நீங்கள் கேட்கலாம், எந்த நிமிஷமும் கேட்கலாம். அவர் உங்களுக்காகவே கடமைப்பட்டிருக்கிறார், அதுக்காகவே நமக்காகவே விட்டு சென்றிருக்கிறார் இவரை. நீங்கள் பார்க்கலாம். ஐயானுடைய மறு உருவம் இது. அன்பே சிவம், மனமே குரு.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
அண்ணா ஒரு ஒரு டவுட்டு, சிவலிங்கம் இருக்கிற பட்டினத்தார் வந்தார் இல்லைங்களா?
ம்
பட்டினத்தார் வந்துட்டு சிவ லிங்கமாயிட்டார், லிங்கமாயிட்டார்.
கிட்ட ம்
அதனால் அது எப்படி, அது வந்து உண்மையா அப்படின்றது என்ன மாதிரி இருக்கிற ஒரு நிறைய ஆத்மாக்களுக்கு டவுட்டாக இருக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியணும் அண்ணா. ஐயா.
இது உண்மையா பொய்யான்னு நம்ம டவுட் பண்ண வேண்டிய வேலையே இல்லை சாமி. மகான்கள் ஞானத்தை அடைஞ்சி அந்த சமாதி நிலையை எட்டி பிடிச்சா அவங்க இருக்கிறதே சிவலிங்கமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தனக்குள்ள அந்த லிங்கத்தை உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அது வரைக்கும் வெளியே இப்போ பட்டினத்தார் வந்து எங்கே பிறந்தாரு? பூம்புகாரில் பிறந்தார். பூம்புகாரில் பிறந்த பட்டினத்தார் எதுக்காக பத்திரகிரியாரை போய் கூட்டின்னு வரணும்? பத்திரகிரியார் எங்கே இருக்காரு? வடநாட்டில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி ஒரு மன்னனாகிறாரு.
ஆனால் இங்கே பிறந்த பார்த்தீங்கன்னா யாரு? பூம்புகாரில் பிறந்தவர், தான் ஞானத்தை அடைஞ்சவர் நேராகவே திருவொற்றியூர் போய் சமாதி ஆயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னை தனக்காக ஒரு சீடன் எங்கே இருக்கிறான்? உஜ்ஜயினியில் இருக்கிறான், ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி. நான் போகிறதுக்குள்ள அவனே முக்தி அடைய வைக்கணுன்றதுக்காக இங்கேருந்து கால்நடையாகவே போய் முதல்ல ராஜாவை பிச்சைக்காரன் ஆக்கி கூட்டின்னு வர்றாரு. ஒரு நாடே சொந்தமாக இருக்கிற ஒரு ராஜாவை, டேய் நீ இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லைடா, நீ எனக்கு சொந்தமானவனு அவனை உணர வச்சு அவனை கூட்டுன்னு எங்கே வர்றாரு? தனக்கு முன்னாலேயே ஞானத்தை அடைஞ்சு இறைவனோட கலக்க வைக்கிறாரு. அப்போ பத்ரகிரியார் அடைஞ்சது லிங்கத்தை அடைஞ்சிட்டாரு. புரியுதுங்களா? அப்போ இவரோ லிங்கத்தை அடையணுன்றதான் நோக்கம். அதை தான் அங்கே காட்டியிருக்காருமா. அடைய முடியுமான்னு இல்லை, எல்லா மகான்களோட சமாதியும் இப்போ ஒரு ஒரு நீங்கள் பெரிய பெரிய சிவன் கோயிலெலாம் போனீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு கீழே ஒரு மகானோட சமாதி கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அங்கே நிறைய பேர் கூட்டமாக போக முடியும். வெறும் லிங்கத்துக்கு எந்த பலனும் இல்லை. அந்த லிங்கத்துக்கு கீழே மன்ன மகான்கள் சமாதி அடைஞ்சால் அந்த வழிபாட்டு முறை வேற மாதிரி இருக்குமா. சரிங்களா? அதுதான் விஷயம். அது மாதிரி பட்டினத்தாரும் அதை அடைஞ்சு தான் அங்கே நின்று இருக்காரு.
இது வந்து நம் ராமர் வாழும் பூமி. இது என்ன பூமி? நம் ராமர் வாழும் பூமி. அந்த பூமியில ஒவ்வொருத்தரும் தழைச்சு நிற்கிற மரங்கள், செடிகள், கொடிகள், இது அத்தனையும் உயிர்கள், அத்தனை ஆத்மாக்களும் இந்த ராமருடைய பூமி. ராமர்ன்றது யாரு? நம்மளுடைய அப்பா. இந்த பூமிக்கு நம்ம இந்த புண்ணிய பூமிக்கு வருகிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆத்மா வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை நான் ஒவ்வொரு தூரத்தில் இருந்தும் ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் நம்ம கடந்து சில தினங்களாக நம்ம கடந்து வந்து இந்த பாதையை நம்ம வந்து சேர்றோம். இது யாருக்காக நம்ம வரோம்? நம்ம ஆத்மா சுத்தமாக இருக்கணும், நம்ம கடவுளை போய் சேரணும், ஐயாவை பார்க்கணும், ஐயா இருந்த வாக்கை நம்ம கேட்கணும், அந்த இடத்துக்கு நம்ம போகணுன்றது அந்த ஆத்மாக்கெல்லாம் தேடி வரோம் நம்ம. அப்படி வரும்போது ஒவ்வொரு ஜீவனும் இங்கே வந்து நம்ம கலக்கிறோம். எங்கேயோ இருந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம வந்து ஒன்றா சேர்றோம். இது புண்ணிய பூமி. ஐயா நமக்காக செஞ்சு வச்சிருக்கிற புண்ணிய பூமி. இந்த இடத்துல வந்து நம்ம பாதம் பதிஞ்சால் அத்தனை கஷ்டமும் துன்பமும் நம்மளுக்கு தீரும். எத்தனையோ கவலையோடு சுமையோடு நம்ம வருவோம் அங்கிருந்து. ஆனால் இங்கே வந்து இந்த பாதத்தில் இங்கே வந்து நம்ம பாதத்தை வச்சா அத்தனை இன்பமும் நம்மளுக்கு கிடைக்கும். இது உண்மைதானே ஐயா? ஆத்மா வணக்கம். இது உண்மைதானே? சொல்லுங்க, இது உண்மைதானே? உண்மைதான். அதனால நம்ம ஐயா இந்த பூமிக்கு நம்ம வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் அந்த பாடத்தை நம்ம சரியான முறையில் செய்யணும்.
நமக்கு வேலை இருக்கு, நம்ம பாடம் வாங்கிட்டோம், இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஒன் ஹவர் நம்ம ஒதுக்கணும். ஐயா இல்லையே நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஐயா நம்மளோடு தான் இருக்கிறாரு, நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் பாடம் வாங்கினவங்க அத்தனை பேருக்கும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் சரியான முறையில் செய்கிறீங்களா இல்லையா, தவறான முறையில் செய்கிறீங்களா சரியாக செய்கிறீங்களா, இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கார். நீங்கள் நினைக்கிறீங்க யாருமே இல்லை நம்ம கூட, நம்ம பாடம் செய்யும் போது அதனால் நம்மளை யாரும் பார்க்கல, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அந்த மாயைன்ற பொருள் உங்களை மறைக்கிறோம் மறைக்கும். அந்த நேரத்தில் மனசு தைரியமாக வச்சுக்கணும், மன தைரியம் வேணும். அந்த தைரியத்தில் உட்காந்து ஐயா கொடுத்த பாடத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா ஐயாவுடைய நீங்கள் கூடவே நம்ம கூடவே ஐயா இருந்து நம்மளை வழி நடத்துவார். அந்த இலக்கை நம்ம போய் அடையலாம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வரோம், தேடி வரோம். ஏன் வரோம்? சின்ன வயசுலேயே ஐயா சொல்வார், சட்டியில் இருந்தால் தானே அழைப்பில் வரும்னு கேட்பார். அதெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அந்த பாதைக்கு நம்ம போகணும். இந்த இடத்துக்கு வந்தால் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் வருது. அதனால் நம்ம கடந்து வந்து கொண்டிருக்கோம். அப்போ இந்த பாதையை, இந்த பயணத்தை நம்ம சரியான முறையில் செய்யணும். ஆத்ம வணக்கம்.
ஆத்மானம் ஆத்மானம்.